வணக்கம் உறவுகளே, நாங்கள் கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கும்பரஸ்வரமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை துவங்குறேன். உங்களை மீண்டும் நான் Blackpool பீச்சுக்கு தான் கூட்டிக் கொண்டு போக போகிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வீடியோ. வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கோ. வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் யார் தெரியுமா?
ஒரு பப்புக்கு முன்னால் தான் போலீஸ் நிற்கிது, ஏன்னு தெரியல. பப்பில் ஏதாவது பிரச்சனை நடந்துடுமோன்னு சொல்லி அப்புறம் ஒரு பப்புகளுக்கு முன்னாலேயே நிறைய போலீஸை குவிச்சு விட்டுருக்குது. It's sports and drink and party. எவ்வளோ போலீஸை குவிச்சு விட்டுருக்கேன். குதிரையில் பாருங்க, பார்க்க அழகா இருக்கு. இன்னும் நாங்கள் பார்க்க சுற்றுறோம்டா பாருங்க, கார் பார்க் இல்லாமல் சுற்றுறோம். எல்லா கார் பார்க்குமே ஃபுல். கொஞ்சம் ஏர்லியாக வந்திருந்தா கார் பார்க் பிடிச்சிருக்கலாம். இவர் குதிரையை
I'm waiting.
ஒரு மாதிரி காரெல்லாம் பார்க் பண்ணிட்டு நடந்து போய் கொண்டிருக்கிறோம் பீச்சுக்கு நாங்க.
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
எப்படி இருக்கு பாருங்க இந்த இடமே. சனம் அங்க சரியான சனம். இன்றைக்கு பீச் சனிக்கிழமை தானே, அப்ப சரியான பயங்கர கிரௌடா இருக்கு இடமே. இப்ப இது இது ட்ரம் போற பாதை. சனங்கள் உலாந்து நல்லா என்ஜாய் பண்ணுதுங்க. அந்த நாங்க இங்க போனோமே வேல்ஸுக்கு போன மாதிரி தான் இது உள்ளுக்குள்ள அந்த ராட்டினம் எல்லாம் இருக்கேனே. சேம் நாங்க வேல்ஸுக்கு போன மாதிரி.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
இவ ஆ ஆ ம்
தண்ணி சேவை இருக்குது, இதுக்குள்ள குளிக்கிறாங்க.
ம் இவ்வளோ பேர் ரெண்டு பாருங்க பீச்ல.
Wait wait wait,
இவர் ரெண்டு ஆள் இறங்கிட்டாரு பாருங்க.
hold my hand.
கைட்டுகளே கலட்டமா வந்துட்டு. வாவ், கோஸ் ரைடு எல்லாம் இருக்கு. செருப்பை கழட்டிருக்கலாமே தம்பியில.
மாறி போடு.
செருப்பு ஒட்டுது போல. பறவைகளை பாருங்க.
வருங்காலம்.
ஹோஸ் எல்லாம் வச்சிருக்கணும். நான் ஹோஸ் ரைடுக்கு காசு நினைக்கிறேன்.
காசு கொடுத்தா ஏற்றி கொண்டு போவாங்க. ஒரு படத்துல வடிவேலு கோஸ்ல போவேன் நகையை களவெடுத்துட்டு, அப்படித்தான் செந்தில் போறாரு இப்ப அந்த கோஸ்ல. அப்பா போறீங்களா? அப்படி வடிவேல் களவெடுத்துட்டு போவாரே கோஸ்ல.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
வாவ், என்ன வெயில் தெரியுமா? கடற்கரையை பார்க்கவே. இந்த டவர் தான் அடையாளம் பிளாக் பூலுக்கு.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
பீச்சை பார்க்கவே செம்ம அழகா இருக்கு. ஒரு ஃபைவ் இயர்ஸுக்கு மேல நான் இந்த பீச்சுக்கு வந்தாங்க. இப்ப நானும் செந்தில வந்தது. இப்ப அகலியனும் நாங்களுமா வந்திருக்கிறோம். நிறைய சொன்னப்பா இன்றைக்கு சனிக்கிழமை நிறைய பேர். ஆனா சும்மா லைட்டா கொஞ்சம் குளிருது தெரியுமா? லைட்டா குளிருது. கொஞ்சம் மறுபடியும் இருக்கணும் முதல்ல விரிச்சு போட்டு, அப்பதான் ஓகேயா இருக்கும். இந்தியாவில் தேப்பரோட முன்னுக்கு போகுது தண்ணி களையவாமண்டு தண்ணி கிட்ட போகுது. செந்தில் பிள்ளை எப்படிங்க? எனக்கு பயம் தெரியுமா, தண்ணி கிட்ட போறோம் பயமா இருக்கு. பீச் நிறைய ஆசைதான். பேக்கை வச்சுட்டு போகலாம், பேக்கை அதையும் எடுத்துட்டு போயிடுவாங்க. அவ்வளோ ஒன்றும் பயம் இங்க. செந்தில் நீங்களும் சூவா கலட்டுங்களேன். அகலியன் ஷோர்ட்ஸ் போட போறீங்களா? அம்மா ஷோர்ட்ஸ் கிடந்த நான் பீச் ஷோர்ட்ஸ். இவங்க தண்ணிக்குள்ள Oh, you stuck it. அதனாலே இது மட்டும் வந்திருக்குது பகல்ல. இப்பதான் உள்ளுக்கு போயிருக்கு போல இருக்கு கடல். என்ன தண்ணி தண்ணி இது மட்டும் வந்திருக்கு போல என்ன பகல்ல. இப்ப உள்ளுக்கு போயிட்டு தண்ணி கடல். என்ஜாய் பண்றாரு. இங்க ஆளுக்கு குளிருதான், கடற்கரையினால கொஞ்சம் குளிர் காத்து அடிக்கும் தானே. தண்ணி வந்து அடையாளத்தை பாருங்க, வரி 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 வரியா தண்ணி வந்திருக்கு பாருங்க. இதுல மட்டும் எப்படி இருக்கு பாருங்க கடல் கடல் கடல். அந்த கடலை பார்க்க எங்கட வீட்டுல இருந்து டூ ஹவர்ஸ்ல த்ரீ ஹவர்ஸ் ஓட்டத்துல வந்தாங்க நாங்க.
தம்பி செந்தில், பிள்ளைங்க கை கவனமா ஹோல் பிள்ளைய கையை பிடிங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கையை விட்டா எனக்கு நெஞ்சில தண்ணி இல்லை, தான் கையை விட்டுருவாரோண்டு பிறகு. கடற்கரை கிட்ட வந்தாச்சு. கடலை பார்த்தீங்களா? இந்த பறவையில அங்க ஒரு அகல் போய் நிக்குதுலப்பா. எனக்கு போக பயமா இருக்கு. தூர நான் இங்க நிக்கிறேன். தண்ணி வருகுது, அலை வருகுது. பெரிய அலையான அடிக்க எல்லாரும் அடிக்குது அலை. எனக்காக தூரம் போய் நிக்க பயமா இருக்கு. கிட்ட இழுத்துட்டு போகுதாண்டு. அங்க அவங்க ரெண்டு பேரையும் பாருங்க. ஓ செந்தில் செந்தில் செந்தில், நோ நோ, அப்ப செய்ய வேண்டாம் ப்ளீஸ். எனக்கு இப்ப பிள்ளைய தூக்கி தூக்கி பிடிக்க பயமா இருக்கு.
இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தேன்னு வையேன்.
அவங்க அவ்வளவு தூரம் போய் நிக்கிறாங்க பாருங்க. அங்க ரெண்டு பேரு போய் நிக்கிறாங்க தான் நிறைய பேரு தூரம். நானும் கொஞ்சம் தூரம் போவோம். அவனை பாருங்க, அவன் தான் என்ஜாய்மெண்ட். ஆளை பாருங்க, அலை வேற, அலையல் வேற வேற, ஆளோடுது. இயற்கை. ஆனா இதுல கப்பல் ஒன்றையுமே நான் காண இவ்வளவு பெருசா பீச்ல. தகப்பன் அதுல நிக்கிறார். அவங்களோட அப்பா என்ன ஒரு உள்ளுக்கு ஓடிதான் பயமாண்டு. அகலியன் பிள்ளைக்கம்மா பீச் ஷோர்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்தான். குளிருதா? பீச் ஷோர்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்தானுங்க. மாத்த வர்றாரு இல்ல.
Agalyan தண்ணியில வலிக்கு விழுந்து போனார். அப்ப இப்ப அவர் தான் தான் வீட்டை போறாரு. நான் இதுல இருந்துட்டேன், தான் வீட்டை போறேன். இவங்களை வச்சுக்கொண்டு என்னென்று பீச்சுகளுக்கு வார சொல்லுங்க நீங்களே. இங்க ரெண்டு பேருக்கும் குளிருதாம். அதோட போ போயிடுமா. சரி, நாங்க ஏதாவது அங்கால ஏதாவது இருக்குதான்னு சொல்லி பார்த்துட்டு போவோம் வீட்டை. கோஸ் கொண்டு சிக்னல்ல கோஸ் கூடி நிக்குது. ரம் வருது பாருங்க, ரம் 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 போகுது. கேஷ் பாயிண்ட்ல காசு எடுக்க போறோம். குழந்தை காசு டக்குன்னு முடிஞ்சுது.
Which color you want? Yellow?
Which color you want? Stay green, stay green. Just jump, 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 jump. Stay, stay here only. No, no, you can't go, you can't go. Ahalyan, Ahalyan, Ahalyan. Stay here, stay here. Jump to jump here. Only jump here. Jump, jump fast.
Jump, jump, jump.
Jump fast.
வெள்ளை வெள்ளை ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணுங்க.
Jump, jump fast.
Jump பண்ணுங்க.
Go jump, go jump, go jump, go jump.
பண்ணுங்க.
Go jump. Go jump, jump, jump.
Jump.
Okay, it's okay. Jump, Maya. Jump, Maya. Finally பீச்சை முடிச்சுக்கொண்டு இப்போ நாங்கள் கார் பார்க் போகிறோம். கார் எடுத்துக்கொண்டு வீட்டை போவோம்னு குளிர் துவங்கிட்டது. அகலியனும் தான் வீட்டை போகிறேன் வீட்டை போகிறேன்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அப்போ வீட்டை போகணும்னு வழி கேட்டுட்டோம். இங்கே பாருங்க, இங்கே குதிரை சவாரி தான் நிறைய குதிரை போகுது பாருங்க. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்க. நான் உங்கள் கௌஷி. இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். Thank you, bye bye.